டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு தந்தை தன்னுடைய 10 வயது மகனையும் அழைத்து கொண்டு ஒரு மரணச் சடங்கிற்கு செல்கின்றார். அந்த சிறுவன் முதல் முதலாக ஒரு மரணச் சடங்குக்கு அன்றுதான் செல்கின்றான். அந்த மரணச் சடங்கிலே நடக்கின்ற அந்த நடைமுறைகள் இவனுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றன. சில வேளைகளிலே பயமாக இருக்கின்றது, சில வேளைகளிலே ஆச்சரியமாக இருக்கின்றது. இவன் எல்லாவற்றையும் மிக உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றான். அன்று ஒரு சனிக்கிழமை இந்த இறுதிச் சடங்குகள் நடைபெறுகின்றன. பொதுவாக மரணச் சடங்குகளிலே ஒரு விடயம் நம்பப்படுகின்றது. கிராமங்களிலே இந்த சனிப்பிணம் தனி போகாது என்று ஒரு பழமொழியாக சொல்லுவார்கள். சனிக்கிழமைகளே ஒரு கிழமைகளிலே ஒரு கிராமத்திலிருந்து அல்லது ஒரு வீட்டிலிருந்து ஒரு பிணத்தை எடுத்து சென்றால் அந்த கிராமத்திலிருந்து இன்னும் பலர் மயானத்துக்கு செல்வார்கள் என்று நம்பினார்கள். இதில் உண்மை பொய் எனக்கு தெரியாது, அவர்கள் நம்பினார்கள். அவ்வாறான காலம் அந்த நடைமுறை இப்பொழுதும் இருக்கின்றது. எனவே என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இந்த சனிக்கிழமைகளிலே மரணச்சடங்கு நடைபெற்றால் அந்த மரணமடைந்தவரின் பூத உடலுடன் உயிருடன் இருக்கின்ற ஒரு கோழி குஞ்சு, ஒரு 2 அல்லது 3 கோழி முட்டைகளையும் அந்த அவரது பூத உடல் வைக்கப்பட்ட பெட்டியிலே வைத்து அதனை காவி சென்று அதனை சுடலையிலே விடுவார்கள். அந்த கோழி குஞ்சையும் சுடலையிலே விட்டு அந்த முட்டைகளையும் அங்கே வைத்து விட்டு மரணச்சடங்குகளை செய்துவிட்டு வருவார்கள். இத்தனை விடயங்களையும் அந்த 10 வயது சிறுவன் மிக கூர்மையாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றான். அவதானித்துக் கொண்டிருந்து இந்த மரணச்சடங்கெல்லாம் நிறைவு பெற்று வீட்டுக்கு வரும் பொழுது அவனால் அந்த பொறுமையாக இருக்க முடியவில்லை. தன்னுடைய தந்தையை பார்த்து கேட்கின்றான், அப்பா, இந்த கோழி குஞ்சையும் கோழி முட்டைகளையும் அவர்கள் இந்த மயானத்திலே ஏன் விட்டார்கள் என்று. தந்தை நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த விளக்கத்தை சொல்கிறார். சனிப்பணம் தனி போகாது என்று சொல்வார்கள். ஒரு சனிக்கிழமையிலே நாங்கள் ஒரு கிராமத்திலிருந்து ஒரு பிணத்தை கொண்டு சென்றால் மீண்டும் பலர் அங்கே மரணம் அடைவார்கள் என்று நம்பப்படுகின்றது. எனவேதான் அந்த பிணத்தை தனியே கொண்டு செல்லாமல் இன்னொரு உயிரான கோழி குஞ்சையும் இன்னும் உயிர்களை தரக்கூடிய கோழி முட்டையையும் நாங்கள் சேர்த்து கொண்டு சென்று விடுகிறோம் என்று இந்த தந்தை விளக்கம் சொல்கிறார். இவனுக்கு தந்தை சொல்வது சரி போன்றும் இருக்கிறது, இது சரியாக இருக்க முடியாது என்கின்ற ஒரு எண்ணமும் இருக்கின்றது. இவன் அன்றுடன் அதை மறந்து விட்டான். இன்னும் ஒரு நாள், இன்னும் ஒரு சனிக்கிழமை தந்தையும் மகனுமாக ஒரு மயானத்தின் வாயிலோடாக பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த சனிக்கிழமையிலும் அந்த மயானத்துக்கு ஒரு பிணம் வந்திருக்கிறது. வழமை போலவே அவர்களும் ஒரு கோழி குஞ்சையும் 3 கோழி முட்டைகளையும் அங்கே விட்டுவிட்டு அந்த காரியங்களை செய்துவிட்டு போய்விட்டார்கள். தந்தையும் மகனும் அந்த பாதையால் சென்ற வேலை நிறைவடைந்து திரும்பி வரும் பொழுது இந்த சிறுவன் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை காண்கின்றான். அந்த மயானத்துக்கு அண்மையிலே வசிக்கின்ற ஒரு வீட்டிலே வசிக்கின்ற 2 சிறுவர்கள், உண்மையை சொல்ல போனால் இவனை விட மிகவும் வயதில் குறைந்த 2 சிறுவர்கள், மேற்சட்டை கூட அணியவில்லை. ஒருவர் ஆண் பிள்ளை, ஒருவர் பெண் பிள்ளை, காற்சட்டைகள் மாத்திரம்தான் அணிந்திருக்கிறார்கள். அவர்கள் வேகமாக ஓடி வந்து இந்த கோழி குஞ்சையும் அந்த கோழி முட்டையையும் எடுத்துக்கொண்டு தங்களது வீட்டுக்கு செல்கிறார்கள். சிறுவன் இதையும் அவதானித்து விட்டான். அவதானித்து விட்டு தந்தையிடம் கேட்கின்றான், இது என்னப்பா நடக்கிறது என்று சொல்லி. தந்தை மகனுக்கு போய் சொல்ல விரும்பவில்லை. அவர்கள் இதை தங்களுடைய வாழ்வாதார தொழிலாக கொண்டிருக்கிறார்கள். சனிக்கிழமையிலே பணம் வந்தால் அந்த கோழி குஞ்சையும் முட்டையையும் அவர்கள் எடுத்து செல்வது வழமை. இதை நான் பல முறை கண்டிருக்கின்றேன். இதை விட ஒரு ஆச்சரியமான விஷயத்தை நான் உனக்கு கூறப்போகின்றேன். இரண்டாவது நாள் இங்கே கொண்டு வந்து நாங்கள் சில படையல்களை வைப்போம். ரொட்டி போன்ற உணவு படையல்களை வைப்போம். அவர்கள் அந்த படையல் உணவுகளை எடுத்து உண்பதையும் நான் கண்டிருக்கின்றேன். ஒருவரது நம்பிக்கை அல்லது ஒருவரது முட்டாள்தனம் அல்லது ஒருவரது மூட நம்பிக்கை இன்னொருவருக்கு வாழ்வாதாரமாகவும் மாறுகின்றது என்று தந்தை சொன்ன பொழுது இந்த சிறுவனுக்கு ஓரளவு புரிந்தும் புரியாததுமாக இருந்தது. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மூட நம்பிக்கைகள் அல்லது நம்பிக்கைகள் என்பது நாங்கள் கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை பொறுத்ததே. இந்த கதையிலே சனிப்பணம் தனி போகாது என்று நாங்கள் அனுப்பி வைக்கின்ற கோழி குஞ்சும் முட்டையும் இன்னொரு குடும்பத்துக்கு வாழ்வாதாரத்தை தருகின்றது என்று சொன்னால் இறைவனது ஏற்பாட்டை, இயற்கையினுடைய ஏற்பாட்டை இலகுவாக மனிதனால் புரிந்து கொள்ள முடியாது என்கின்ற தத்துவத்தை தான் நான் இந்த கதையினூடாக புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.